வணக்கம். கொட்டுமலையில் ரெயின்கோட் போட்டுக்கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
கவனம்
அப்படி கொட்டுமலையில் ரெயின்கோட் அணிந்தபடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய மூல விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த மூன்று நாட்களாக ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது.
அதன்படி
அதன்படி கடந்த மூன்று நாட்களாக சற்றும் ஓய்வில்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருபுறமும் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் ஒருபுறமும் தீவிர களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இன்று கூட
கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொட்டும் மழையில் விழுப்புரம் மாவட்டத்திலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கொட்டும் மழையில் கடலூர் மாவட்டத்திலும் களப்பணியில் ஈடுபட்டனர்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி உள்ளிட்டோர் கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றி வருகிறார்கள்.
எனினும்
எனினும் அடுத்தவர்களின் நம்பிக்கையில் ஒருபோதும் தலையிடுவதில்லை. இதற்கு சிறந்த உதாரணம் துர்கா ஸ்டாலின் அவர்கள்.
அதாவது
அதாவது துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு கடவுள் பக்தி அதிகம். இவர் கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் பெரும்பாலான கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து வருகிறார்.
மேலும்
மேலும் அந்தந்த கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களிலும் இவர் தொடர்ந்து கலந்து கொள்வது வழக்கம்.
முக்கியமாக
முக்கியமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பல்வேறு கோயில்களுக்கு சென்று துர்கா ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு பிரார்த்தனைகளை முன்வைத்திருக்கிறார்.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து பல்வேறு கோயில்களுக்கும் சென்று தனது வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார்.
தனது
அந்த வகையில் நேற்றைய தினம் துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு சென்று பால் குடம் எடுத்திருக்கிறார்.
மயிலாடுதுறையில் உள்ள அதாவது
அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருவெண்காட்டில் பிரம்ம வித்யாம்பிகை சமேத சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது.
இது
தேவார பாடல் பெற்ற தலமாகும். இது காசிக்கு இணையானது என சொல்லப்படுகிறது.
இங்கு
சிவபெருமானின் ஐந்து முகங்களில் ஒன்றான அகோரமூர்த்தி மற்றும் நவகிரகங்களில் புதன் பகவான் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார்கள்.
இந்த கோவிலில்
கோவிலில் கார்த்திகை மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை ஆண்டுதோறும் அகோரமூர்த்திக்கு மகாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம்.
இந்த நிலையில்தான்
நிலையில்தான் நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடம் எடுத்து வந்து அகோரமூர்த்திக்கு அபிஷேகத்திற்கு கொடுத்தனர்.
அந்த நேரம்
பார்த்து மலைக்கோட்டை நிலையிலும் துர்கா ஸ்டாலின் அவர்கள் ரெயின்கோட் அணிந்து கொண்டு பால் குடம் எடுத்து வந்தார்.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. மேலும் இது தொடர்பான புகைப்படங்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
கொட்டுமலையிலும்
மலையிலும் ரெயின்கோட் அணிந்தபடி மயிலாடுதுறை கோவிலில் பால் குடம் எடுத்து வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும், கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றி வந்தாலும் மற்றவர்களது நம்பிக்கையில் ஒருபோதும் தலையிடாமல் அவர்களது நம்பிக்கைக்கும் உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் udhayanidhi Stalin ஆகியோரது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தாங்கள்